இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காங்கிரஸ் அலுவலக வாசலில் ராகுல் உருவ பொம்மை எரிப்பு. பாஜக இளைஞர் அணியினர் மீது போலீசார் வழக்கு. பாஜக காங்கிரசார் இடையே மோதல். மோடி உருவ பொம்மை எரிப்பு, கல்வீச்சு, புதுச்சேரியில் பதற்றம். படகு கவிழ்ந்து சுற்றுலா வந்த பெண் பலியான சம்பவம். தனியார் படகு தளங்களில் அதிகாரிகள் அதிரடி சோதனை. டெல்லியில் நடைபெற்ற ஏஐ மாநாடு அரங்கத்தில் பிரதமர் மோடிக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினரை கண்டித்து புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியினர் ராகுல் காந்தியின் உருவ பொம்மையை புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலக வாசலில் எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுடெல்லியில் இன்று சர்வதேச ஏஐ மாநாடு நடைபெற்றது. இதில் பிரதமர் மோடி கலந்து கொண்டார். அந்த மாநாட்டில் அமெரிக்கா வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த இளைஞர் அணியினர் பிரதமர் சரணடைந்து விட்டார் என வாசகங்கள் அச்சடிக்கப்பட்ட டி ஷர்ட்டுகளை கையில் ஏந்தி கொண்டு மாநாடு நடக்கும் அரங்கத்திற்குள் நுழைந்து பிரதமருக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இந்த விவகாரம் பாஜகவினரிடையே கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. இதனிடையில் புதுச்சேரி பாஜக இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள் காமராஜர் சாலையில் இருந்து பேரணியாக வைசியாள் வீதி உள்ள புதுச்சேரி காங்கிரஸ் தலைமை அலுவலகத்திற்கு வந்து அவர்கள் அங்கு வைத்திருந்த ராகுல் காந்தியின் உருவ பொம்மையை எரித்துவிட்டு சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் உருவ பொம்மையின் மீது எரிந்த தீயை அணைத்தனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பெரிய கடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து உருவ பொம்மையை எரித்த பாஜகவினரை தேடி வருகின்றனர். மேலும் உருவ பொம்மையை எரித்தவர்கள் மீது விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்துள்ளனர். ராகுல் காந்தியின் உருவப்படத்தை எரித்த பாஜகவை கண்டித்து பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற காங்கிரஸ்காருக்கும் பாஜகவினருக்கும் இடையே மோதல். மோடி உருவ பொம்மை எரிப்பு, கற்களை கொண்டு ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டதால் பதற்றம். டெல்லியில் நடைபெற்ற ஏஐ மாநாடு அரங்கத்தில் பிரதமர் மோடிக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினரை கண்டித்து புதுச்சேரி பாஜக இளைஞரணியினர் நேற்று ராகுல் காந்தியின் உருவ பொம்மையை புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தின் வாசலில் வைத்து எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் பெரிய கடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து உருவ பொம்மையை எரித்த பாஜகவினரை தேடி வருகின்றனர். மேலும் உருவ பொம்மையை எரித்தவர்கள் மீது விரைந்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக காங்கிரஸ் கட்சியினர் தெரிவித்திருந்தனர். இதற்கு பதிலடி தரும் வகையில் ராகுல் காந்தியின் உருவ பொம்மை எரித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து காங்கிரஸ் கட்சியினர் காங்கிரஸ் தலைவர் வைத்தியலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் உள்ள சித்தானந்தா நகரில் உள்ள பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட வந்தனர்.
அவர்களை போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்தனர். அதனை மீறி காங்கிரசார் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்பொழுது இரு தரப்பினருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் இரு தரப்பினரும் மாறி மாறி செருப்பு கற்களை வீசி தாக்கிக் கொண்டனர். அப்பொழுது தடுப்புகளை மீறி வந்த காங்கிரசார் மோடியின் உருவ பொம்மையை எரித்தனர். இதனால் மேலும் பதற்றம் ஏற்பட்டது. மேலும் அங்கு திரண்ட பாஜகவினர் உருட்டு கட்டைகளுடன் பதில் தாக்குதலுக்கு சென்றனர். இரு பக்கமும் முன்னேறியவர்களை கட்டுப்படுத்த முடியாமல் போலீசார் திணறினர். கலவரம் ஏற்படும் அபாயம் ஏற்பட்டதால் போலீசார் இரு பக்கமும் தடியடி நடத்தி கூட்டத்தை கலைத்தனர். கல்வீச்சில் சில போலீசார், பாஜக காங்கிரசார் சிலர் காயமடைந்தனர். தொடர்ந்து போலீசார் பாஜக அலுவலகம் முன் குவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து பாஜக அலுவலகம் அருகே இளைஞர் காங்கிரஸ் கொடியை பாஜக இளைஞர் அணியினர் எரித்தனர். அப்பொழுது போலீசார் தடுக்க முயன்றபொழுது இரு தரப்பினருக்கிடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. மேலும் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு கலவரத்தை தூண்டிய காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்டோர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளதாக பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தெரிவித்துள்ளார்.
கணேஷ் பண்றது மண்டையில அடி. கணேஷ் பண்றது மண்டையில அடி. கணேஷ் பண்றது மண்டையில அடிதான். ஆமா ஆமா.
புதுச்சேரியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் அதிமுக உள்ளதாகவும் கூட்டணிக்கு தலைவரான முதல்வர் ரங்கசாமி தான் தொகுதி பங்கீடு குறித்து முடிவு செய்வார் என புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நேற்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்த பாஜகவின் மேலிட பொறுப்பாளரான நிர்மல் குமார் சுரானா, புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்பொழுது வரை அதிமுக இல்லை என்றும் புதுச்சேரியில் அதிமுகவுடன் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுக உள்ள நிலையில் புதுச்சேரியில் இதுவரை அதிமுக கூட்டணியில் இல்லை என நிர்மல்குமார் சுரானா கூறியது புதுச்சேரியில் அதிமுக மற்றும் கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் இதுகுறித்து கேள்வி எழுப்பிய நிலையில் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் அதிமுக உள்ளதாகவும் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் தலைவர் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்தான் கூட்டணி குறித்தும் இரங்கல் குறித்தும் முடிவு செய்வார் என்றும் கூட்டணி குறித்து முடிவுகள் எடுப்பது பாஜக மேலிட பொறுப்பாளரின் வேலை இல்லை, எனவே அவரது கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை என அன்பழகன் தெரிவித்தார்.
ஒரு கட்சியில மேலிட பொறுப்பாளரோட வேலை என்னன்னா, கட்சியுடைய தலைமை கூட்டணி அமைச்ச பிறகு அந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்புகள் சம்பந்தமா வேலை செய்யறது தான் அவங்களுடைய பொறுப்பாளர் வேலை. அந்த கட்சிக்காரெல்லாம் இணைச்சு வேலை செய்யறது. கூட்டணியை பத்தி கருத்து சொல்றது அவங்களுடைய வேலை இல்லை. கூட்டணியை பத்தி பேசுவது எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மற்றும் பிஜேபியினுடைய தேசிய தலைமை பேசுவாங்க. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த மட்டும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைவர் வந்து முதலமைச்சர் ரங்கசாமி. அவரு ஏதாவது சொன்னார்னா நீங்க என்கிட்ட கேளுங்க. இத மாதிரி வந்து ஏதோ ஒரு கட்சியினுடைய மேலிட பொறுப்பாளர் சொல்றதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டோம்.
இப்ப நீங்க தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கீங்களா இல்லையா?
தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்க இருக்கோம்.
புதுச்சேரிக்கு நேற்று சுற்றுலா வந்த பெண் கடலில் படகு சவாரி சென்றபொழுது படகு கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த நிலையில் தனியார் சுற்றுலா படகு நிறுத்தும் தளங்களில் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் அதிரடியாக ஆய்வு மேற்கொண்டு உரிமமின்றி மற்றும் உரிய பாதுகாப்பு உபகரணங்களின்றி படகுகளை இயக்கக்கூடாது என எச்சரிக்கை விடுத்தனர். பெங்களூருவை சேர்ந்தவர் விஜய், இவருடைய மனைவி சோனியா. இவர்களுக்கு சதீஷ், அஸ்வின், சதீஸ்வரி என்ற 3 குழந்தைகள் உள்ள நிலையில் விஜய் தனது உறவினர்கள் 8 பேருடன் புதுச்சேரிக்கு சுற்றுலா வந்துள்ளார். இதனிடையே நேற்று வீராம்பட்டினம் கடல் பகுதியில் சதீஷ் என்பவரின் படகில் படகு சவாரி செய்தபொழுது அலையில் சிக்கி படகு கவிழ்ந்ததில் படகில் சவாரி செய்த 8 பேரும் கடலில் மூழ்கி தத்தளித்த நிலையில் இதனை கண்ட மீனவர்கள் படகுகள் மூலம் கடலில் உயிருக்கு போராடி தத்தளித்த 8 பேரையும் மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். இதில் படகில் பயணம் செய்த சோனியா கடலில் மூழ்கியதால் பரிதாபமாக உயிரிழந்தது தெரியவந்தது. மேலும் மற்ற 7 பேரையும் மீட்டு புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்த நிலையில் அங்கு 2 பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் 5 பேருக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை.
இதுகுறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் போதிய அனுமதி மற்றும் உரிமம் இல்லாமல் சுற்றுலா படகை இயக்கியது தெரியவந்ததை தொடர்ந்து படகை இயக்கிய சதீஷ் மற்றும் படகின் உரிமையாளர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இதனிடையே சுற்றுலா வந்த பெண் பலியான சம்பவம் எதிரொலியாக தனியார் சுற்றுலா படகு சவாரிக்கு சுற்றுலாத்துறை திடீரென தடை விதித்த நிலையில் படகுகள் அனைத்தையும் தனியார் படகு சவாரி மையங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் சுற்றுலா படகு நிறுத்தும் தளங்களையும் தனியார் சுற்றுலா படகு மையங்களையும் சுற்றுலாத்துறை அதிகாரிகள் மற்றும் காவல்துறையினர் நேரில் சென்று பார்வையிட்டு அதிரடியாக ஆய்வு மேற்கொண்டு உரிய அனுமதியின்றியும் பாதுகாப்பு உபகரணங்கள் இன்றி சுற்றுலா படகுகளை இயக்கக்கூடாது என எச்சரித்தனர். வில்லியனூர் கொம்பாக்கம் வார்டில் 88,13,000 ரூபாய் செலவில் வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி புதுச்சேரி நகராட்சி கொம்பாக்கம் வார்டுக்கு உட்பட்ட செந்தூர் முருகன் நகரில் 34,60,000 ரூபாய் செலவில் பக்க வாய்க்காலுடன் கூடிய தார்சாலை அமைக்கும் பணி, பாப்பாஞ்சாவடி சப்தகிரி நகரில் உள்ள அனைத்து குறுக்கு வீதிகளுக்கும் 26,37,000 ரூபாய் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணி, கொம்பாக்கம் பிரியங்கா அவென்யூ நகரில் உள்ள அனைத்து வீதிகளுக்கும் 27,10,000 ரூபாய் செலவில் புதிய சாலை அமைக்கும் பணி என மொத்தம் 88,13,000 ரூபாய் செலவில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்டம் மூலம் மேற்கொள்ளப்படும் வளர்ச்சிப் பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடந்தது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை உள்ளிட்ட வளர்ச்சிப் பணிகளை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் மத்திய கோட்ட செயற்பொறியாளர் ஸ்ரீனிவாசன், இளநிலை பொறியாளர் முருகன், ஒப்பந்ததாரர்கள் மதியழகன், சுந்தரமூர்த்தி, செல்வகுமார் மற்றும் பாப்பாஞ்சாவடி சப்தகிரி கார்டன், செந்தூர் முருகன் நகர் மற்றும் கொம்பாக்கம் பிரியங்கா அவென்யூ ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக பிரமுகர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் குடிநீரில் உள்ள அதிகப்படியான இரும்பு தாதுக்களை நீக்கும் சாதனம் அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை விழாவினை சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜே சரவணகுமார் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கூடப்பாக்கம் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி வளாகத்தில் பொதுப்பணித்துறையின் பொது சுகாதார கோட்டம் சார்பில் குடிநீரில் உள்ள அதிகப்படியான இரும்பு தாதுக்களை நீக்கும் சாதனம் அமைக்கும் பணி 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் ஊசுடின் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார். இவ்விழாவில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் சுந்தரமூர்த்தி, பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் சுந்தரி, உதவி பொறியாளர் சுதர்சனம், இளநிலை பொறியாளர் திருவேங்கடம், வில்லியனூர் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் பிரபாகர், முக்கிய பிரமுகர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய்ஜே தியாகராஜன், தொகுதி தலைவர் முத்தாலு முரளி, வாட்டர் பாலு, குப்புசாமி, கணபதி, முருகன், முரளி, பூபாலன், தனஞ்சயன், அமுது, சிவா, கண்ணன், மைக்கேல், அஜித், பார்த்திபன், உலகு, மல்லிகா உட்பட கட்சி நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இப்பணியினை மேற்கொள்வதன் மூலம் சுமார் 6000 பொதுமக்கள் பயன்பெறுவார்கள்.
வில்லியனூரில் அமமுக தலைமை கழக அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் ஆணைக்கிணங்க எதிர்வரும் சட்டமன்ற பொதுத் தேர்தலை எதிர்கொள்வது மற்றும் மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மாவின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாடுவது மற்றும் தலைமை கழகம் அறிவித்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்துவது சம்பந்தமாக ஆலோசனைக் கூட்டம் வில்லியனூர் மேற்கு மாநில கழக அலுவலகத்தில் மேற்கு மாநில கழக செயலாளர் எஸ்.டி. சேகர் தலைமையில் நடைபெற்றது. மேலும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் UC Arumugam மறைந்ததை ஒட்டி மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அவைத்தலைவர் ரகுபதி, பொருளாளர் கணேசன், துணை செயலாளர்கள் பாட்சான், முனியன், கலைவாணி, அணி செயலாளர்கள் மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் சிலம்பரசன், அம்மா பேரவை செயலாளர் RK ராஜா, சிறுபான்மை பிரிவு செயலாளர் ஜான்சன், தொழிற்சங்க செயலாளர் இளையராஜா, பொறியாளர் அணி செயலாளர் திருஞானகுமரன், விவசாய அணி செயலாளர் ரவி, ஓட்டுநர் அணி செயலாளர் முருகன், தொகுதி செயலாளர்கள் செந்தில் என்கிற குமாரவேல், ராமச்சந்திரன், காண்டீபன், மணவாளன், கலியமூர்த்தி, கண்ணன் என்கிற ராமச்சந்திரன், வீராசாமி, கண்ணதாசன், ராமர், ரத்னகுமார், கோவிந்தராஜ், பொதுக்குழு உறுப்பினர்கள் செயின்பால், ஸ்ரீனிவாசன் மற்றும் மாநில கழக நிர்வாகிகள், கழக முன்னோடிகள் உட்பட ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் செவிலியர் கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் தலைமை விருந்தினராக தேர்வு கட்டுப்பாட்டாளர் புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் டாக்டர் சதானந்த சுவாமி தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் இளங்கலை மற்றும் முதுகலை மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்பித்தார்கள். இந்நிகழ்வில் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன், செயலாளர் டாக்டர் நாராயணசாமி கேசவன் முன்னிலை வகித்தனர். மேலும் பொருளாளர் ராஜராஜன், ஸ்ரீ மணக்குள விநாயகர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் கார்த்திகேயன், மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பிரகாஷ் மற்றும் ஆராய்ச்சி டீன் டாக்டர் பி சஞ்சய், கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி மற்றும் பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள் உட்பட்டோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். இதில் செவிலியர் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் அவர்களின் பெற்றோர்களும் பங்கேற்றனர். செவிலியர் கல்லூரி முதல்வர் டாக்டர் முத்தமிழ்ச்செல்வி வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொருளாளர் ராஜராஜன் மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் டாக்டர் பிரகாஷ் வாழ்த்துரை வழங்கினார். நிறுவன தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் பட்டமளிப்பு விழா உரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து தலைமை விருந்தினர் டாக்டர் சதானந்த சுவாமி பற்றி பேராசிரியர் டாக்டர் பிரியதர்ஷினி அறிமுக உரை வழங்கினார். இந்நிகழ்வில் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மற்றும் இளங்கலை பட்ட பிரிவில் 2017 2021 ஆண்டில் புதுச்சேரி பல்கலைக்கழக அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற பட்டதாரி செல்வன் சதீஷ்குமாருக்கும், 2018 2022 ஆண்டு பயின்று முதல் மதிப்பெண் பெற்ற பட்டதாரி கலைஸ்ரீவிற்கும், 2019 2023 ஆண்டு பயின்று முதல் மதிப்பெண் பெற்ற பட்டதாரி தாலிர் மதிவிற்கும், 2020 2024 ஆண்டு பயின்று முதல் மதிப்பெண் பெற்ற பட்டதாரி கோகுல சுவாமிவிற்கும், 2021 2023 ஆண்டு பயின்று முதல் மதிப்பெண் பெற்ற பட்டதாரி சிவசங்கரியிற்கும், முதுகலை பாடப்பிரிவில் 2021 2023 ஆண்டு பயின்று முதல் மதிப்பெண் பெற்ற அபிநயாவிற்கும் சிறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. இறுதியில் தலைமை விருந்தினர் டாக்டர் சதானந்த் சுவாமி உரையாற்றினார். விழாவின் இறுதியில் துணை முதல்வர் டாக்டர் நர்மதா நன்றி உரை வழங்கினார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் திமுக முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு செயல் வீரர்கள் கூட்டத்தில் திமுக பொறுப்பாளர் ஜெகத் ரட்சகன் MP மற்றும் மாநில அமைப்பாளர் சிவா ஆகியோர் கலந்து கொண்டு வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஆலோசனைகளை வழங்கினார்கள். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் எதிர்வரும் 2026 சட்டமன்ற பொதுத் தேர்தலை எதிர்கொள்வது சம்பந்தமாக சிறப்பு செயல் வீரர்கள் கூட்டம் முத்தியால்பேட்டை பெருமாள் கோவில் வீதியில் உள்ள ஸ்ரீ லலிதா மகால் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு செயல் வீரர்கள் கூட்டத்தில் திமுக கொள்கை பரப்பு செயலாளரும் புதுச்சேரி மாநில ஒருங்கிணைப்பாளருமான ஜெகத் ரட்சகன் MP, puducherry திமுக மாநில அமைப்பாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டார். கூட்டத்தில் எதிர்வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் முத்தியால்பேட்டை தொகுதியில் திமுகவின் வெற்றிக்கும் புதுச்சேரியில் திராவிட மாடல் அரசு அமைய செயல் வீரர்களுக்கு ஆலோசனைகளையும் வழங்கினார்கள். இச்செயல் வீரர்கள் கூட்டத்தில் மாநில திமுக அவைத்தலைவர் SP Sivakumar, திமுக பொருளாளரும் சட்டப்பேரவை உறுப்பினருமான செந்தில்குமார், மாநில திமுக துணை அமைப்பாளர் தைரியநாதன், தலைமை செயற்குழு உறுப்பினர்கள் கோபால், JVS Arumugam, Kathirkamam தொகுதி பொறுப்பாளர் வடிவேல், முத்தியால்பேட்டை தொகுதி செயலாளர் சௌரிராஜன், அவைத்தலைவர் எழிலன், மாநில நெசவாளர் அணி அமைப்பாளர் செந்தில் முருகன், மாநில மீனவரணி துணை அமைப்பாளர் தங்கராசு, தொகுதி பிரதிநிதி தனசேகர், திமுக மக்கள் சேவை மையம் மதன் பாபு, தொகுதி துணை செயலாளர் கலைவாணி உள்ளிட்ட முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முக்கிய நிர்வாகிகள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். தேங்காய் திட்ட வித்யாபவன் மேல்நிலைப் பள்ளியின் 16வது ஆண்டு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. வித்யாபவன் பள்ளி குழுமத்தின் தேங்காய் திட்ட வித்யாபவன் மேல்நிலைப் பள்ளியின் 16வது ஆண்டு விழா பள்ளியின் மைதானத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் தலைமை விருந்தினராக அரியாங்குப்பம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, அனைத்து மகளிர் காவல் நிலையம் மற்றும் காவல் ஆய்வாளர் ஜானகி, வழக்கறிஞர் மற்றும் நோட்ரிக் பப்ளிக் மேரி அண்ணா ஆகியோர் கலந்து கொண்டு விழாவினை இனிதே தொடங்கி வைத்தனர். வித்யாபவன் பள்ளி குழுமத்தின் முதல்வர் ரேகா ராஜசேகரன், பள்ளியின் தலைமை நிர்வாக அதிகாரி ஹரீஷ் ஆகியோர் விருந்தினர்களுக்கு பூங்கொத்து கொடுத்தும் பள்ளியின் குழுமத்தின் சேர்மன் ராஜசேகரன் விருந்தினர்களுக்கு பொன்னாடை அணிவித்தும் வரவேற்றார். சிறப்பு விருந்தினர் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி ஆண்டு விழாவில் பேசுகையில் மாணவர்கள் கல்வியின் நலன் கருதி செயலாற்ற வேண்டிய கடமைகள் குறித்து எடுத்துக் கூறினார். பின்னர் சென்ற வருடம் பள்ளியில் 10ஆம் மற்றும் 12ஆம் வகுப்பில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பள்ளி முதல்வர் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில் பொன்னாடை அணிவித்தும் கேடயமும் ரொக்க பரிசும் கொடுத்து மாணவர்களை வெகுவாக பாராட்டினார்.
அதேபோல விழாவின் விருந்தினர் அனைத்து மகளிர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் ஜானகி மற்றும் வழக்கறிஞர் மற்றும் ரோட்டரி பப்ளிக் மேரி அண்ணா பேசுகையில் பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மீது செலுத்த வேண்டிய கவனங்கள் குறித்து பேசினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் மாணவர்கள், அவர்களின் பெற்றோர்கள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காங்கிரஸ் அலுவலக வாசலில் ராகுல் உருவ பொம்மை எரிப்பு. பாஜக இளைஞர் அணியினர் மீது போலீசார் வழக்கு. பாஜக காங்கிரசார் இடையே மோதல். மோடி உருவ பொம்மை எரிப்பு, கல்வீச்சு, புதுச்சேரியில் பதற்றம். படகு கவிழ்ந்து சுற்றுலா வந்த பெண் பலியான சம்பவம். தனியார் படகு தளங்களில் அதிகாரிகள் அதிரடி சோதனை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.